வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் திங்கக்கிழமை அன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்தது, அதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தி ப்ராஃபிட் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்த்துடலாங்க. ஸோ சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து வர்றீங்க, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் உள்ளே போய் நீங்கள் beginners guideன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டுக்கு வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்கணும். இதில் ரெண்டு வீடியோஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் மெயின் சேனலில் போனீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வீடியோஸ்க்கு மேலே இருக்கும். அதை எல்லாத்தையும் வந்து பொறுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வர்றேன், என்ன லெவலில் வந்து நம்ம வந்து இந்த சேனலில் வந்து டீச் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவுக்குனாலும் புரியும். இல்லை அதெல்லாம் எனக்கு வந்து பார்க்க டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ட்ரேடிங்கில் வெற்றி பெற இந்த ஐந்து முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குங்க. இந்த வீடியோ வந்து கட்டாயமாக வந்து பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நம்ம இந்த சேனலில் என்ன சொல்லித்தர்றோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரியும். நம்ம இப்போது கோல்டில் என்ன மாதிரி வாய்ப்பு, ஸோ திங்கக்கிழமை அன்னைக்கு என்ன வாய்ப்புன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரீவியஸ் trading டே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன மாதிரி வந்து ட்ரேட் நடந்திருக்குது, ஹையர் ஹையில் போயிருக்குதா, எப்படி வந்து ட்ரெண்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சும்மா அப்படியே வந்து நோட் பண்ணுவோம். என்ன நடந்திருக்குது, ஆல் டைம் ஹையை போய் டச் பண்ணிவிட்டு அதுக்கும் மேலே போகிற மாதிரி போயிட்டு ப்ரைஸு திரும்ப கூட உங்களுக்கு இந்த பூ மாலைன்னு சொல்லுவோம், கீழே வந்து திரும்ப அதே லெவலுக்கு போயிட்டு அப்புறம் தான் வந்து கீழே வந்து விழ ஆரம்பிச்சது. எவ்வளோ தூரம் நல்லா வந்து மேலே போன ப்ரைஸு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ப்ராஃபிட் புக்கிங்கு இல்லைனா புதுசாக வந்து செல்லிங்கு ஆரம்பித்ததுனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வந்துருக்குதுங்க. இந்த கீழே வர்றதே வந்து நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரங்கிறத வந்து பார்க்கணும். ப்ளஸ் இந்த படிக்கட்டில் வந்து இறங்குறானா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ட்ரேடிங்கு ஓரளவுக்கு நல்லாவே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? படிக்கட்டில் பொறுமையாக இறங்கி தான் கீழே வருவான், படிக்கட்டில் பொறுமையாக ஏறி தான் மேலே போவான். அப்போ நல்ல ஒரு ஹை போன வாரத்தில் ஒரு நல்ல ஹை வச்சுட்டு அங்கேருந்து வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சது ப்ரைஸு. பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஹைக்கு டச் பண்ணுற மாதிரி போய்ட்டு ட்ராப் ஆகிருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த லெவலை அவனால் பிரேக் பண்ணவே முடியாமல் க்ளோஸ் பண்ணிட்டான். மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆனோன்னா மார்க்கெட்டு இந்த லெவலை தாண்டி போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரேடு வந்து நடந்தது. ஆனால் இந்த லெவலுக்கு ஜஸ்ட்டு மேலே போய் எட்டி பார்த்தான், எட்டி பார்த்த உடனே வந்து கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ படிக்கட்டில் கீழே வர்றான் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. புதுசாக வந்து லோ வச்சுட்டு கீழே வந்துக்கிட்டே இருக்குது ப்ரைஸ். எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம் அப்படின்னு வந்து நான் உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம் செல்லாகி கீழே வந்துருக்குது, எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம் செல்லாகி கீழே வந்துருக்குது, எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம் செல்லாகி கீழே வர முடியல. ஏற்கனவே வந்து இவ்வளோ தூரம் வந்து கீழே வந்த ப்ரைஸால் திரும்ப கூட வரும்போது இவ்வளோ தூரம் வந்தது. ஆனால் இந்த தடவை என்ன ஆயிடுச்சு, வேகம் பத்தலை.
இந்த இடத்துலையே வந்தே வந்து ரிவர்சலுக்கான சிக்னல் வந்தது. ஆனால் அது வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. பையர்ஸ் வந்து உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் ஸ்ட்ராங்காக இல்லை. இங்கே எப்படி வந்து இவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சாங்க பையர்ஸு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ரிவர்சலுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் ட்ரை பண்ணால் உடனே வந்து என்ன பண்ணான், கீழே போய் க்ளோஸ் வச்சான். கீழே போய் க்ளோஸ் வச்சா என்ன அர்த்தம், இன்னும் புது லோ வைக்கிறான்னு அர்த்தம். அப்போது எப்போ வந்து இந்த படிக்கட்டில் இறங்கி வர்றதை ரிவர்ஸ் பண்ணி மறுபடியும் இப்படி ஏறி மேலே போக ஆரம்பிக்கிறானோ அப்போ தான் ப்ரைஸ் வந்து மேலே போகும். அது வரைக்கும் உங்களுக்கு புதுசு புதுசாக இந்த மாதிரி லோஸ் வந்து வச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது மாதிரி ப்ரைஸ் வந்து மேலே போகுது அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே போய் பை பண்ணினீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து கீழே தான் வரும் ப்ரைஸ். அப்படி நீங்கள் பையை ட்ரை பண்ணணுன்னா கூட இன்றைக்கி டே லோவில் இங்கே ட்ரை பண்ணலாம். ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த இடத்துலையே நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்படின்னா ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணவே இல்லை, என்ன நடந்துகிட்டு இருக்குது, ஒரு ட்ரெண்டு வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. இந்த ட்ரெண்டுக்குள்ளார் இது வந்து பெரிய ட்ரெண்டு, மேலே போகுது இப்படி கீழே வருது, மேலே போகுது இப்படி கீழே வருது, இப்படி நீங்கள் வந்து இதை இன்டர்பிரேட் பண்ணலாம். ஆனால் இதில் நடந்துகிட்டு இருக்குது வந்து ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளார நடந்துகிட்டு இருக்குது. என்ன அது, அதே தான், எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம் பார்க்கணும். அதே மாதிரி புதுசு புதுசாக லோ வச்சுக்கிட்டே வர்றானா பையர்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, எந்த அளவுக்கு மேலேருந்து வந்து விழுந்துருக்குது, இந்த விழுந்தது இப்படி விழுந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குமா மணிக்கணக்கில் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் அனுபவத்தில் வந்து கற்றுக்கலாம். அப்போ என்ன ஆச்சு, ஒரு தடவை ரிவர்சல் ஆச்சு. நம்ம ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமையே வந்து ஒரு ஹை வச்சுது, அந்த ஹையிலேருந்து படிக்கட்டில் வந்து இறங்கி இங்கே வந்துருந்தான். மறுபடியும் திங்கக்கிழமைக்கு இன்னொரு லோ வச்சான், மறுபடியும் கீழே போய்கிட்டு இருக்குது ப்ரைஸு. ஆனால் என்ன நடந்துகிட்டு இருக்குது, இங்கே வந்து ட்ரெண்ட் ஆச்சு. கரெக்டாக ஒரு லைனை போட்டு காட்டுவோம். இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து வரைகிறது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த படிக்கட்டில் இறங்கி போகிறான் பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அப்போ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிறாம்பா அப்படின்ட்டு நீங்களே ஈஸியாக வந்து இன்டர்பிரேட் பண்ணிடுவீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன் வரையலாம், இல்லை சப்போர்ட் லைன் வரையலாம். அதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு அந்த லைன்ஸ் வந்து தேவைப்படாது, சும்மா கண்ணில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ இங்கே பார்த்தோன்னே தெரியுது, என்ன தெரியுது உங்களுக்கு, படிக்கட்டில் இறங்கி வர்றான். ரொம்ப படிக்கட்டு சின்னதாக இருக்குது, இங்கெல்லாம் படிக்கட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. எங்கே இங்கே.
இங்கே படிக்கட்டு ரொம்ப பெரிய படிக்கட்டாக இருக்குது. இப்படி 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 இறங்குறான். ஆனால் இங்கே கூட அதே தான் நடந்தது. ஆனால் சின்ன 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 படிக்கட்டு இப்படியே இறங்கி போய்கிட்டே இருக்க மாட்டான். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், ஒரு கட்டத்தில் வந்து பிரேக் ஆகும். பிரேக் ஆகும்போது எப்படி வந்து பிரேக் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வால்யூமோட பிரேக் ஆகும். அந்த வால்யூமோட பிரேக் ஆச்சு அப்படின்னாலே இந்த இடத்துல ட்ரேடு நடக்கவே இல்லை. நடக்கலை அப்படிங்கும் போதே உங்களுக்கு அந்த சந்தேகம் வரணும். ப்ரீவியஸ் லோக்கு கீழே வந்து போகணும் ப்ரைஸ். இந்த லோக்கு கீழே எப்படி வந்தது, இந்த லோக்கு கீழே எப்படி வந்தது ப்ரைஸு, அந்த மாதிரி இந்த லோக்கு கீழே இங்கே போகணும். போகாமல் இங்கேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறானாலே வந்து அவன் கண்டிப்பாக பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு தடவையோ இல்லை நாலு தடவையோ இந்த மாதிரி வந்து லோயர் லோ படிக்கட்டில் இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக மேலே ஏறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே ஏறி வந்துட்டு கூட திரும்ப வந்து இப்படி போகலாம். திரும்ப இந்த லோக்கு கீழே போய் இன்னொரு லோ வச்சேன்னா மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணுவோம். இதை நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் புரியும். அப்போ என்ன நடந்திருக்குது, வால்யூமோட பிரேக் ஆகிருக்குது. இந்த வால்யூமோட பிரேக் ஆனோடனே உங்களுக்கு வந்து நல்லா ஐடென்டிஃபை பண்ண முடியணும். ஏன்னா இது வந்து பையர்ஸ் உள்ளே வந்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையிலேருந்து செல்லாக கீழே வந்த மார்க்கெட்டு இப்போது இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி மேலே வந்துருக்குது. இப்போ என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது. ப்ரைஸ் இந்த லோவை எக்காரணத்து கொண்டும் கட் பண்ணக்கூடாது. கீழே கண்டிப்பாக வரும். வரும்போது இந்த லோவை கட் பண்ணவே கூடாது. இந்த லோ வரைக்குமே பை தான். இந்த இடம் வந்தால் கூட நீங்கள் தைரியமாக ஒரு பை வந்து எடுக்கலாம், சரிங்களா? ஆனால் ப்ரைஸ் வந்து என்ன பண்ணியிருக்குது, இப்போ திரும்ப நான் உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து போட்டு காட்டுறேன். இந்த ட்ரெண்ட் லைனை வரைஞ்சிங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஆனால் ட்ரெண்ட் லைன் வரையாமலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னது லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே தான் இருக்குது, அடுத்த லோ இங்கே தான் இருக்குது. ஏன்னா இந்த ஹை போயிட்டு கீழே வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது. எதை மார்க் பண்ணணும், இந்த ஹைக்கு மேலே போய் ஒரு ஹை வச்சுட்டு கீழே வரும், அதுதான் கணக்கு. இந்த ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் பண்ணிட்டு தான் கீழே வரும், அதுதான் கணக்கு. அப்போ என்ன பண்ணிடுது ப்ரைஸு, அவன் கடைசி வரைக்கும் வந்து க்ளோஸ் பண்ணவே இல்லை, அதாவது லோயர் லோ பண்ணவே இல்லை, ஹையர் ஹை பண்ணிகிட்டே மேலே போயிட்டே இருக்கிறான். இந்த ஹையர் ஹை பண்ணும்போது ஆரம்பத்தில் நல்ல வேகம் தூரம், ஹையர் ஹை ஓரளவுக்கு வேகம் தூரம், ஹையர் ஹை ஓரளவுக்கு வேகம் தூரம், அதுக்கப்புறம் தூரம் இல்லை வேகமும் இல்லை, அப்படியே நின்றுட்டான். தெரியுதா இந்த இடத்துல? இந்த இடத்துல வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்கணும், மேலே போகணும் ப்ரைஸ்னால் என்ன நடக்கணும், இதை கட் பண்ணணும். கீழே வந்து வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ப்ரைஸு ரொம்ப நேரமாக இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டே இருந்தான் பார்த்தீங்களா, இந்த லெவலில் கட் பண்ணணும். கட் பண்ணானா கீழே போயிடுவான். ஆனால் அவன் எதை ப்ரிஃபர் பண்ணால் மேலே மேலே பிரேக் ஆகி போயிடுது. ஏன், வெள்ளிக்கிழமையிலேருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்குது, திங்கக்கிழமையும் கீழே வந்துருச்சு. ஓவராலாக நீங்கள் ஒன் ஹவரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியா வந்து கிளியராக வந்து தெரியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ட்ராப் ஆகிருக்கும். இந்த ட்ராப்புக்கான ரெக்கவரி நல்லா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது கோல்டு மார்க்கெட்டு. அப்போது என்ன நடக்கும், ப்ரைஸில் அடுத்து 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 மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிருக்குது. அப்போ இந்த ட்ரெண்ட் லைனை இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க.
இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுல ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ட்ரெண்ட் லைன் வரைகிறதுலையும் அட்வான்டேஜ் இருக்குது. அப்படியே சும்மா வந்து பார்த்தே நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் ட்ரெண்ட் லைன் இந்த மாதிரி ரொம்ப கேப் ஆகி வர்ற நேரத்தில் உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா எது வரைக்கும் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து கொடுத்துரும். ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணினீங்கன்னா அடுத்து எந்த பாயிண்டில் வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். என்னோடய ஃபாலோவர்ஸ் வந்து இதெல்லாம் வந்து பண்ணிடுறான். விஜய் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணுறாரு. நிறைய வந்து எஃபோர்ட்டை வந்து எடுத்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் வந்து கற்றுக்கிறாரு. ஆக்சுவலாக நான் இதை பார்க்காம நான் இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி ஜஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை வந்து போட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கும்போது வந்து விஜயோட இந்த மெசேஜ் வந்து நான் வந்து பார்க்குறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக நான் என்ன நினச்சேனோ அதே, நான் எப்படி வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சனோ அதே மாதிரி ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி என்ட்ரி எடுத்து இந்த இடத்துல எக்ஸிட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி வேர்ட்ஸும் அப்படியே மேட்ச் ஆச்சு. ஜஸ்ட் ஏ ட்ரெண்ட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட அதே வேர்ட்ஸை அவரும் வந்து போட்டிருந்தார். ரொம்பவே ஆச்சரியகரமாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். Thank you Vijay. நீங்கள் நிறைய இந்த மாதிரி வந்து ட்ரேட் செய்து பாருங்கள். ஜஸ்ட் ஏ லைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்வீட் போட்டுட்டு உள்ளே போய் பார்க்கும்போது வந்து அந்த மாதிரி விஜயும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இது வந்து ஒன்றும் மேஜிக்லாம் கிடையாதுங்க, எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். கொஞ்சம் பொறுமை வேணும். நேற்று ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன். என்னென்னா அவங்க வீடியோஸ் வந்து கமெண்ட்ரி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதாவது முடிஞ்ச மார்க்கெட்டை வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் டீசெண்டாக வந்து சொல்கிறாரு. அது ஆமாங்க, அப்படி தான் வந்து எஜுகேஷன் சேனல்லாம் அப்படி தான் இருக்கும். நான் எதுவும் கால்ஸ்லாம் எதுவுமே வந்து கொடுக்கறதில்ல. நான் எப்படி நான் இந்த விஷயத்தை வந்து சொன்னேன், அதை வந்து உண்மையாக வந்து பயிற்சி பண்ண விஜய் அப்படிங்கிற அந்த ஃபாலோவர் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அவர் வந்து அதை வந்து இங்கே வந்து எனக்கு சொல்லியிருந்தார். ஸோ இவரால் முடியும் அப்படின்னா உங்களாலேயும் வந்து கண்டிப்பாக முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ரி அது கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். உண்மையாலுமே நீங்கள் ட்ரேடிங்கை கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை, பத்து வருஷமாக போராடி கற்றுக்கிட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இது கண்டிப்பாக வேலை செய்யும். நீங்கள் ரொம்பவே வந்து பொறுமையாக இருந்து ட்ரேட்ஸ் வந்து எடுக்க பாருங்கள். சரியா? எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து beginners guide இல் இருக்கும். அதனால் நீங்கள் அதில் போய் பார்த்து மிஸ் பண்ணாமல் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகி போய்கிட்டே இருந்ததுங்க. நான் நிறைய தடவை சொல்கிறது உண்டு, அப்படியே போயிருமா, கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு அப்புறம் போய் அப்படி தான் வந்து மார்க்கெட் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது வந்து எப்போ வரைக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோவை கட் பண்ணணும். என்ன தான் நீங்கள் வந்து பேசினாலும் சரி, இந்த படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தானா ஏறி போயிட்டு இருந்தானா போயிட்டே இருந்தானா போயிட்டே இருப்பான். எப்போ இந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோக்கே ப்ரைஸ் வந்துட்டு மேலே போக முடியாமல் கீழே வந்ததுன்னா அப்போ தான் வந்து கீழே போவான். அது வரைக்கும் வந்து அவன் மேலே தான் போவான். இங்கே நடந்தது பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமைக்கு மேலே போனான்னா மேலே போய்கிட்டே இருப்பான் போய்கிட்டே இருப்பான். எப்போ கீழே வரும்போது இந்த ப்ரீவியஸ் லெவலுக்கே வந்துட்டு மேலே போகும்போது மேலே போக முடியாமல் வரணும், அப்போ தான் கீழே வருவான். ஸோ இது ஒரு அடிப்படை. இந்த அடிப்படையை வந்து நீங்கள் ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு மாதிரி வரும். இதில் வந்து விஷயம் என்னென்னா, ஒரே விஷயந்தான் நடக்குது, ஆனால் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு மாதிரி நடக்குது. அதனால் வந்து அவ்வளோ எளிமையாக வந்து புரிய மாட்டேங்குது யாருக்கும். அதுதான் வந்து பிரச்சனையே. ஸோ தொடர்ந்து வந்து மேலே போயிட்டு இருந்ததா ப்ரைஸு, தொடர்ந்து மேலே போயிட்டு இருக்கிற ப்ரைஸில் ஒரு வால்யூம் ஸ்பைக் அடிப்பான். கண்டிப்பாக ஒரு வால்யூம் ஸ்பைக் வரும். அந்த வால்யூம் ஸ்பைக் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து ரொம்ப சின்னதாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ட்ரெண்டு கீழேருந்து ரொம்ப நேரமாக மேலே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வால்யூம் ஸ்பைக்கை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இவ்வளோ நேரமாக வந்து இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு செல் கேண்டில் வந்து வந்திருக்கும். சின்னதாக செல்லு, ஃபாலோட் பை சின்ன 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 செல்லு, அப்புறம் ஃபாலோட் பை கொஞ்சம் நல்ல செல் மாதிரி இருந்தது, ஆனாலும் வந்து மேலே போயிடுச்சு. மறுபடியும் அதையே வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்து தான் மேலே போச்சு. இப்படியே நடந்துக்கிட்டு இருந்த இடத்துல அப்படியே இந்த பேஜில் இது கம்பேரிட்டிவ்லி பாருங்கள், இது எவ்வளோ பெரிய கேண்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் செல்லு வரும்போது இவ்வளோ பெரிய கேண்டில். இதில் எங்கேயுமே வந்து நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. கீழே வந்து புல் பேக் வந்திருக்கிறான், இவ்வளோ தூரம் தான் அவனால் வர முடிஞ்சது. ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது, இவ்வளோ தான் வர முடிஞ்சது. இப்படி தான் வருவான், வேறு ஆப்ஷனே இல்லை. இப்படி தான் நடக்குது மார்க்கெட்டில். மேலேருந்து கீழே வந்து இந்த குரூப்பில் டூப்புன்னு ஒரு கான்செப்ட் வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த கான் அந்த இடம் வரைக்கும் வந்தது. திரும்ப புல் பேக் போகும்போது இந்த ஹைக்கு வந்து போகல, இந்த ஹைக்கு போகல, இந்த ஹைலேயே நின்றுச்சு. திரும்பவும் கூட கீழே எங்கே வந்திருக்கிறான், சேம் பிளேஸுக்கு வந்திருக்கிறான். ஆனால் மேலே போகும்போது என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லெவலை தாண்ட முடியல. கீழே வர முடியாமல் மேலே போனான், எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆனான். கீழே வர முடியாமல் இந்த இடத்துல வந்து நின்றுச்சு ப்ரைஸு. கரெக்டாக அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி இந்த இடத்துலையே வந்து நின்றுச்சு ப்ரைஸு. இன்றைக்கி காலையில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்குது, எக்ஸாக்டாக அந்த லெவலுங்க, எக்ஸாக்டாக அந்த லெவல், எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து எங்கே வரைக்கும் போயிருக்குது, கரெக்டாக இந்த லெவல் வரைக்கும் தான் போச்சு. நல்லா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், படிக்கட்டில் இறங்கி வந்திருக்கான் பார்த்தீங்களா. இது வந்து சொன்னால் தான் தெரியும். இங்கே இப்போ ஏ மேலே போகும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறி தான் போயிருக்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே. இது ஒரு மாதிரி ஏறி போயிருக்கான், இது ஒரு மாதிரி இறங்கி வந்திருக்கிறான். ஒரே மாதிரி இருக்காது படிக்கட்டு, அவ்வளோதான். எக்ஸாக்டாக இந்த லெவல் கிட்ட வந்து தான் ரிஜெக்ட் ஆகிருக்கான். இதுதான் குரூப்பில் டூப்பு கேண்டில். இந்த இடத்துலேருந்து ரிவர்சலுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக ரிவர்சலாம் ஆச்சு. ப்ரீவியஸ் ஹைக்கு ரொம்ப அருகாமையில் போயிட்டு தான் கீழே வந்தது, ப்ரீவியஸ் லோக்கு வந்து தான் மேலே போய். ஸோ ரொம்ப டைட் கன்சல்டேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து அடுத்து வந்து பிரேக் அவுட்டுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டு. ஸோ ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சு, இந்த கன்சால்டேஷன்லேருந்து கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வெளியில் போயிடும். இது வந்து ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்கும்போது வந்து எப்படி தெரியுது பாருங்கள்.
அப்படியே மேலே போயிடுமா? கீழே வந்து தான் மேலே போகணும்னு பேசுகிறோம் பார்த்தீங்களா? ஆனால் கீழே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணணும். நீங்கள் சும்மா இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஒன் ஹவருங்க நீங்கள் பார்த்துருக்கிறது, ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமு. எப்போல்லாம் ட்ரெண்ட் லைன் வந்து அப்போல்லாம் ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. ட்ரெண்ட் லைன் வந்து டச் பண்ணுது, மேலே போயிடுது. எங்கேருந்து போகுது? ரெண்டாயிரத்தி அறநூறு. எங்கே இருக்கிறான்? ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேலே போயிட்டான். இரநூறு புள்ளி கோல்டில் சும்மா இந்த இந்த வருஷம் ஆரம்பித்த உடனே என்ன பண்ணணும்? ட்ரெண்டை மட்டும் பா தெரிஞ்சால் போதும். ட்ரெண்டு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹையர் ஹை பண்ணுறானா லோயர் லோ பண்ணுறானா, படிக்கட்டில் ஏறுறானா படிக்கட்டில் இறங்குறானா தெரிஞ்சால் போதும். கீழே வரும்போது என்ன பண்ணணும்? லோவை கட் பண்ணக்கூடாது. ப்ரீவியஸ் லோவை எக்காரணத்துக்கு கொண்டும் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணலன்னா அவன் என்ன பண்ணிட்டே இருப்பான்? மேலே போய்கிட்டே இருப்பான். தொடர்ந்து வந்து ப்ரைஸ் வந்து மேலே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ கோல்டு வந்து புது புது ஹை வந்து வச்சுக்கிட்டு இருக்குது. ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து டெலிட் பண்ணிடலாங்க. இதெல்லாம் தேவையில்லை. ஸோ தேவையில்லாத லைன்ஸ்லாம் வந்து அப்பப்போ அப்பப்போ வந்து டெலிட் பண்ணிடுங்க. ஸோ தொடர்ச்சியாக வந்து வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து நல்லா வந்து மேலே வந்துக்கிட்டு இருந்த ப்ரைஸ் வியாழக்கிழமை மணிக்கு மேலே வந்தது. ஒரு சின்ன தேக்கம். இந்த தேக்கத்துக்கப்புறம் மறுபடியும் ஒரு புஷ் பண்ணால் அப்புறம் வெள்ளிக்கிழமை மணிக்கு அந்த ஹைக்கு வர முடியாமல் கீழே வந்தது ப்ரைஸ். இந்த லெவலில் எக்காரணத்தை ஒன்றும் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிவிட்டு கீழே வரைக்கும் வந்தது. நல்லா ஃபால் ஆச்சு பார்த்தீங்களா? கண்டினியூஸ் பீரிஷ்னஸ் மண்டே அன்னைக்கு ஃபாலோடு பை ஒரே ஒரு புல்லிஷ்னஸ், அதுவும் என்கல்ஃப் பண்ணி வந்திருக்கு. ஸோ ஒன் ஹவரில் இந்த மாதிரி ஒரு அப் ட்ரெண்ட் மார்க்கெட்டில் ஃபால் ஆகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு என்கல்ஃப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ட்ரேடு வந்து எடுக்கலாம், நம்பி ட்ரேட் எடுக்கலாம். ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி மேலே போகுமா அப்படின்னா ஒரு சில திங்கக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் இது வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய தடவை நான் வந்து பார்த்துருக்குறேன். ஸோ திங்கக்கிழமைக்கு ஒன்று ட்ரேடு வந்து சுத்தமாகவே வந்து நடக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன் சைடு வந்து பொறுமையாக போய்கிட்டே இருப்பான். பொறுமையாக தான் போவான், ஆனால் ஒன் சைடு போய்கிட்டே இருப்பான். ஸோ இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நீங்களும் கவனித்து பாருங்கள். இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் ஒரு தடவை புல் பேக் வந்தது, நல்லா கீழே வந்துட்டு இந்த புல் பேக் வந்துட்டு இப்படி கீழே வந்து இப்படி வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டான், பையர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க, எக்கச்சக்கமாக உள்ளே வந்தது. இந்த லெவலை எப்போ வந்து கட் பண்ணுறானோ அப்போ வந்து வெளியில் போயிடுவான். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடுமாறினா தடுமாறிட்டு கட் பண்ணும்போது வெளியே போயிட்டான். அப்போ அடுத்து வந்து இந்த லெவல் தான், அந்த லெவலில் வால்யூம் ஜென்ரேட் பண்ணி புது ஹையை கொண்டு போய், ஏன்னா ஏற்கனவே இதுதான் ஹை, ஆல் டைம் ஹை, அந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே இந்த மாதிரி வந்து போயிட்டு இப்போது அந்த இடத்துலையே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த லெவலை வந்து கட் பண்ணக்கூடாது. ஒன் ஹவரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக மேலே போயிட்டு ஒரு புல் பேக் இங்கே வந்துட்டு தான் மேலே இப்படி போயிருக்குது. மறுபடியும் புல் பேக் வந்து அந்த இடத்துலேருந்து தான் மேலே போச்சு, பர்ஃபெக்டாக போச்சு. இப்போ என்ன பண்ணக்கூடாது?
இப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இப்படி மார்க் வந்து போட்டு வச்சுக்க வேண்டியதான். கீழே வர்ற ப்ரைஸு எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. மேலே போகிற ப்ரைஸு இந்த லெவலை கட் பண்ணிச்சுன்னா அடுத்த ஹைக்கு போயிடும், அடுத்த ஒரு நியூ ஹை கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன் ஹவரில் பார்க்கும்போது தெளிவாக தெரியும் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கெல்லாம் சின்ன சின்னதாக மூவ் ஆச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன வால்யூமை மறுபடியும் வந்து அந்த இடத்துல தேங்குச்சு. மறுபடியும் இந்த இடத்துல தேங்கினது ஒரு பெரிய வால்யூமோட முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக்கை நீங்கள் பார்த்துறீங்க அப்படின்னாலே இதில் மேலே உங்களுக்கு லோயர் டைம் ஃப்ரேமில் ஏதாச்சும் செல்லிங்க்கான ஒரு இண்டிகேஷன் வந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து இப்படியே வந்து கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி ரிவர்ஸில் ஆகி இப்படி வந்து வரும். சில நேரங்களில் சொல்கிறேன், எல்லா சார்ட்டுக்குமே இது வந்து பொதுவான ஒரு விதி தான் இது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கன்சல்டேஷன் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு பை நல்லா பைக்கு அப்புறமா ஒரு கன்சல்டேஷன் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த லெவலை கட் பண்ணாமல் மேலே போச்சுன்னா இன்னும் வந்து ஹைக்கு போகிறது தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இந்த படிக்கட்டு மெத்தடை நீங்கள் தொடர்ந்து வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் வரும். நிறைய வந்து பயிற்சி பண்ணணும். நிறைய பயிற்சி பண்ணாமல் நிறைய வீடியோஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் இன்றைக்கே வந்து பயிற்சியில் இறங்குங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து இந்த பதிவை என்னோட சேர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.